வணக்கம்.
கேட்டுக்கொண்டிருக்கிற போகும் வரை.
சரி.
Okay, thanks. Culture, culture.
ஆ சரி. தினக் தினக் யார் இது?
Ja, ein bisschen. I see.
யார் விட்டு இது நடக்குது?
என்ன சாரி நான் தான் கழிச்சேன். நான் சரி.
சரி, தினக்கவி தரப்போறீங்களா?
ஓம் வாணி, தினக்கவியை தந்துட்டு தந்துட்டு மட்டும் மற்ற அளவில் நாங்கள் கேட்டு கேட்டு வேலை செய்து கொண்டிருப்போம்.
சரி, தார் தாருங்க. சரி, அப்படியே காத்துருங்கள ஒரு முறை நான் சிவதர்சினியை கொண்டு வரேன்னா.
ம். ஆமா வாணி.
சரி, நன்றி. செல்வி நித்யானந்தன் அவர்களை காணும், நலமா இருக்கிறீர்களான்னு கேட்டபடி.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி நூற்றி பதினாறு, சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. இன்னும் என்ன செய்ய போகிறாய்? காயம்பட்ட காகிதமாய் கசங்கியே கிடக்கிறது நெஞ்சம். கீறி கிழித்து செல்லும் பேனாவா உந்தன் எண்ணம்? காயம்பட்ட காகிதமாய் கசங்கியே கிடக்கிறது நெஞ்சம். கீறி கிழித்துச் செல்லும் பேனாவா உந்தன் எண்ணம்? செந்நீர் வடிவதை பார்த்து ரசிக்கும் குணம் எங்கிருந்து வந்தது? செந்நீர் வடிவதை பார்த்து ரசிக்கும் குணம் எங்கிருந்து வந்தது? காலம் மாற்றும் வழிகளை காலனாய் நீ வந்து புதிதாய் பூக்க விட்டு செல்லுவதன் நோக்கம்தான் என்ன சொல்லு? காலம் மாற்றும் வழிகளை காலனாய் நீ வந்து புதிதாய் பூக்க விட்டு செல்லுவதன் நோக்கம்தான் என்ன சொல்லு? வார்த்தை கணைகள் வாரி இறைக்கிறேன் உன்னை மெல்ல அல்ல பலமாய். வார்த்தை கணைகள் வாரி இறைக்கிறேன் உன்னை மெல்ல அல்ல பலமாய். தூற்றவும் செய்கிறேன் நீ தூர நீ தூண்டிவிட்டு செல்லவோ தானோ? நீ தூர விலகா நிற்பதேன்? இனி தூண்டிவிட்டு செல்லவே தானோ? காதல் தூதுவிட்டு வாழ்ந்த தூய காலம் மடிந்தது. காதல் தூதுவிட்டு வாழ்ந்த தூய காலம் மடிந்தது. துடிக்க வைத்து ரசிக்கும் கோர எண்ணம் தொடருது. துடிக்க வைத்து ரசிக்கும் கோர எண்ணம் தொடருது. யாவும் வாழ்வின் பாதையில் வரவே வரவே ஆனது. யாவும் வாழ்வியல் பாதையில் வரவே ஆனது. நன்றி, வணக்கம். அனைத்து பாமுக உறவுகளுக்கு.
வணக்கம் வாணி.
வணக்கம், வாங்க.
யானடேசன் தினமொரு பாமுக கவி, செவ்வாய்க்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. தேடல். மனித வாழ்வில் ஆரம்பமே தேடல்கள் தான். உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கும் பின்பு வடிவமாக தோன்றும். காணாமல் போனவரை தேடிய உறவுகள், ஆண்டுதோறும் கவலையிற்கு நிகழ்வுகள். இலங்கை தேசிய தினமென்றும் போராட்டம். எம் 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 எம்மின மக்களை காணா போனவர்களை தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். என் தாயத்துறவுகளை நினைப்போம். தேடலில்லா மனிதன் வாழ்வு தொலைந்து போகும். இளையோர் தேடு தேடலில் பலதையும் அறிய வைக்கின்றது. தேடல் மூலம் வாழ்வு உயர்வாகின்றது, அறிவு பெறுகின்றது, வளர்ச்சி உயர்கின்றது, வாழ்விற்கு வெற்றியாக முத்திரை பதிக்கின்றது. அறிவு களஞ்சிய நிகழ்வுகளுக்கு தேடல் மூலம் பல கேள்விகளை அறிந்து கொள்கிறேன். அதனை உறவுகளுக்கு பகிர்ந்து வெற்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, நன்றி, வணக்கம். சரி, அறிவு களஞ்சியம் நிகழ்ச்சிக்கான கேள்விகள் தேடல்.
வணக்கம் வாணி. வணக்கம் வணக்கம்
சரி, நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுக உறவுகளுக்கும் nadamohan அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி இன்று அலைபாயுதே நெஞ்சம், அலைபாயுதே நெஞ்சம். கடந்து செல்லும் நாட்கள் நகர மறுக்கும் நினைவுகள், நிகழ்காலத்தை ரசிக்க தடை போடும் எதிர்காலம். கடந்து செல்லும் நாட்கள் நகர மறுக்கும் நினைவுகள், நிகழ்காலத்தை ரசிக்க தடை போடும் எதிர்காலம். கடந்த காலம் கல்வெட்டாக, வரும் காலம் மனதிலே பயமாகி, நிகழ்கால நிஜங்களிலே நினைக்க திளைக்க மனம் மறுக்கின்றது. கடந்த காலம் கல்வெட்டாக, வருங்காலம் மனதிலே பயமாகி, நிகழ்கால நிஜங்களிலே திளைக்க மனம் மறுக்கின்றது. இளமை தொலைந்து முதுமையில் நுழைந்து பிறரில் தங்கி வாழ்ந்திடுவேனோ என்றதொரு அச்சம். இளமை தொலைந்து முதுமையில் நுழைந்து பிறரில் தங்கி வாழ்ந்திடுவேனோ என்றொரு அச்சம். ஆனாலும் என்னாலும் முடியும் என்றொரு நம்பிக்கை. ஆனாலும் என்னாலும் முடியும் என்றொரு நம்பிக்கை ஒளிக்கீற்றாய் என்னை சுற்றி படர்கின்றது. ஒளிக்கீற்றாய் என்னை சுற்றி படர்கின்றது. நானும் வாழ்ந்திடுவேன் நம்பிக்கையில், நானும் வாழ்ந்திடுவேன் நம்பிக்கையில். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்றி, சிறப்பு. ஆ, தமிழக்கா.
ஆம், வணக்கம் வாணி. அஹ், தினக்கவி மூவரும் கேட்டுக்கொண்டு வந்தேன். இன்னும் என்ன செய்ய போகிறாய் அந்த அந்த வந்தபடியால் அதில் காதல் அந்த சொல்லும் வந்தபடியால் நான் நினைக்கிறேன் அதை அஹ், இணைத்தபடி எழுதியிருக்கிற கவிதையாக இருக்கலாம். பெண் சிவதர்ஷினி வந்து சொன்னால் கேட்போம். தியானேசன் பல பக்க தேடல்கள் நல்லா இருந்தது. அவருடைய அறிவு களஞ்சியம், மற்றது அஹ், நாட்டில் உள்ள மக்களுடைய தேடல், இளையவர்களுடைய தேடல் அனைத்தையுமே ஒ- ஒன்றாக செய்து கவிதைகள் கொண்டாந்திருந்தார். வாழ்த்துக்கள். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு அலைபாய்தாம் நெஞ்சம், அதை அது எல்லோருடைய நெஞ்சத்திலேயும் சில சில விடயங்கள் அலைபாயும்.
ம்
ஆகவே அவருடைய கவிதையும் மிக சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் நிறைந்த வாழ்த்துக்கள் வாணி. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அக்கா. நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
வணக்கம் ஜெயமலர். ஜெயம்.
ஆ
ஆமா, நானும் கேட்டுக்கொண்டே இருந்தேன். மூன்றுடைய கவிதைக்கும் வாழ்த்துக்கள். இன்னும் இன்னும் என்ன செய்ய போகிறாய் என்ற இதுல நல்ல சிறப்பாக எழுதியிருந்தார் கவிதை. மற்ற தே- தேடலும் அது பல பக்கத்தாலும் வந்திருந்தது. அவருக்கும் வாழ்த்துக்கள். மற்ற அலைபாயுதே நெஞ்சம், இந்த வயதில் என்னத்துக்கு அவருக்கு அலைபாயுதுன்னு தெரியல, பார்ப்போம்.
பயமா இருக்கு.
கட்டி போடும்.
இனி என்ன, இனி கடைசி கா- கடைசி காலம் என்ன சில இறப்புக்கு பயப்படுறீங்களோ?
வாழ்க்கையை நினைக்க பயமா இருக்கு.
ஏன் கடைசி காலத்துல நீங்க முடிவு எடுத்துட்டீங்க?
அதெல்லாம் எல்லாருக்கும் வரும்.
அவர்
அது சின்ன வயதுலயும் வரும், பெரிய வயதுலயும் வரும்.
ஆசையோடு எதிர்பார்த்து கொண்டிருப்போம், எல்லோரும் இருப்போம்.
அது பிரச்சனை இல்லை. மூன்று வயது பிள்ளை பிள்ளைக்கு நடக்கும், பெரிய ஆட்களுக்கு நடக்கும். நூறு நூற்றி ஐம்பது வயதுக்கும் இருக்குது இப்ப சனங்கள். அன்றைக்கு ஒரு ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு பிறந்த ஒரு ஆள் இந்த இது போட்டிருந்தது.
ஓ அது
ம்.
ம் ஆயிரத்தி இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆஹ் ஆயிரத்தி ஆயிரத்தி
அப்புறம் இப்ப எத்தனை வயது அவருக்கு? ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். எண்ணூறாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அதுல போட்டிருக்கு அந்த
அது உண்மையாயிராது.
ஆயிரத்தி
பேஜிலேயே ஆயிரத்தி எண்ணூறு போட்டு.
யார் எண்ணூறா இருக்கா?
ஆயிரத்தி எண்ணூறுண்டா
அது உண்மையாயிராதம்மா.
அப்ப அப்ப அந்த தோல் உள்ளதுல பார்க்க தெரியுது, அப்படியே எலும்போடு ஒட்டி கொண்டு இருக்கு அந்த
ஆயிரத்தி
அது
தோல் உள்ளது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு
எல்லாரும் அவ்வளவுத்துக்கு எண்ணூ எண்ணூறுக்கும் இப்ப தொள்ளாயிரம் ரெண்டாயிரமா வந்துட்டுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதா இருக்கு, எண்ணூறா இருக்கா இது?
அவ்வளவா? அதை ஏதோ மாறி போட்டுட்டு நம்ம அந்த டேட் அதை
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது எட்டு அப்படி இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி எட்டு அப்படி இருக்கும்.
இல்ல அதுகள் எல்லாம் குறைவு தானே.
அப்படி இருந்தா ஓ அதை நம்பலாம்.
இப்ப நூறு நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி முப்பது வயதுக்கு எல்லாம் இருக்கணும் மக்கள். ஆனா இது
இல்ல
ஓ அது சரி, ஆயிரத்துக்கு போகல.
வந்து அப்படி போட்டிருந்தது. இல்ல ஆயிரம் இல்ல, ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டுக்கே அவருக்கு முந்நூறு வயது, கிட்டத்தட்ட இருநூற்றி இந்தியால
ஓ அந்த
நூற்றி இருபது.
இந்தியால வந்து இருநூற்றி இருபத்தஞ்சு வயது இருக்கும்.
அளவிடாயின
இருநூற்றி இருபத்தஞ்சு வயது இருக்கும்.
அந்த அளவிடா.
இருக்கலாம், சொல்ல தெரியானே நம்ம
ம்.
இறைவன் இதுகள் கொடைகள்.
கொடை இல்லை, எலும்பு கூட்டத்துக்கு வச்சிருப்பாரு.
<laughs>
எலும்பு கூடு மாதிரி தான் இருக்குது ஆள்.
இப்ப
ஆனா உயிர் இருக்குது, எலும்பு கூடு மாதிரி தான் இருக்குது.
அவ்வளவுக்கு அப்படி இருக்காது.
இப்பதானே எல்லாத்தையும் எழுத்துல தானே கிடக்காது.
ஆ, ஆ, அப்படி இருக்குமோ
அந்த நேரம் அந்த சில நேரம் அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்களோ தெரியல.
நானும் பார்த்தேன் நானு.
டெஸ்ட் பண்ணி எலும்புல இருந்து கண்டுபிடிக்கலாம் தானே எத்தனை வயதுன்றது.
இருக்கலாமா?
உம்
அப்படி டெஸ்ட் பண்ணி பார்த்திருப்பாங்களேன்னு நினைக்கிறேன் நான். என்னன்னு தெரியல அது போட்டு.
வேற சும்மா எல்லாம் போடுறதுதான் சில செய்திகள்.
ஓ நம்ப முடியாது.
ம் நம்ப முடியாமலும் கிடக்கும் சிலது.
நூற்றி ஒரு வயது அப்படி இருக்காங்க. நூற்றி ஒரு வயது, நூற்றி ரெண்டு
இல்லை,
நூற்றி
அது ஓகே, அதை
வயசுல
இருபத்தி மூன்று வயது
அது இருக்குது,
நம்பலாம்.
எல்லாம் இருக்குது.
நூற்றி
அது இருக்குது.
ஏன் இந்த இந்தியாவுல வந்து இந்த கும்பமேளா ஐம்பத்தெட்டு வயதுன்ற ஒரு ஆளை காட்டிச்சது, அந்த ஆள் உயிரோட இருக்குது, அதை நம்பக்கூடியதா இருக்கு.
ஒன்று, நூற்றி ரெண்டு, நூற்றி பத்து வயசுல இருந்தாங்க. நூற்றி பத்து வயசுலயும் யாரோ இருந்தாங்க. ஒரு ஜப்பான்ல.
ஆளை பார்க்க தெரியுது அப்படியே எலும்பு கூடும் சரியான உயரமான ஆளை.
எத்தனை வயது? எத்தனை வயது?
நூற்றி ஐம்பத்தி எட்டு நல்ல உயரமான மெல்லிய என்ன என்ன மெலிஞ்ச ஒரு ஆள் தான், எலும்பு மாதிரியே தான் இருக்கு. கால் கை உடம்பெல்லாம் அப்படியே ஒரே மாதிரியே இருக்கு. என்ன
ம் நூற்றி ஐம்பத்தெட்டு.
என்ன பக்கம் அப்படிதான் இருக்குது.
ஓ நூத்தி ஐம்பத்தெட்டு. அவர் பேக்கோட அந்த எல்லாம் செய்யற எல்லாம் கா- காட்டி போட்டிருந்தவ, அது நம்பலாம்.
இப்போ
அதை
இப்போ நேவிஸ் பிள்ளைச்சவர்களுக்கு மனம் என்ன அலபாயுது?
என்ன வாணி
ஏன் அலபாயுது உங்களுக்கு? எந்த விஷயம்?
அதே மாதிரி சொன்னா எதிர்காலத்துல எனக்கு பயமா இல்ல இருக்குது.
ஏன் என்ன பயம்?
ஏன் பயப்படுறீங்க?
ஏன்
இல்ல இப்ப பாருங்க, இப்ப இது நினைச்சு பாருங்க, இப்ப எத்தனை பேரு, நானும் இல்ல, இப்ப எத்தனை பேர் தனிமையில இருக்கிறாங்க.
ம். ம். ஆ.
என்ன அவங்களுக்கு எத்தனையோ செல்வங்களை அனுபவிச்சிருப்பாங்க, எத்தனையோ வச- வ- வசதி வாய்ப்புகளோட இருந்திருப்பாங்க.
ஆ. ஆ.
அப்ப அவங்களெல்லாம் இப்ப தனிமைப்பட்டு இருக்கும்போது, இன்னொருத்தர் தங்கி வாழும் போது தங்கி
ம். அது சரி. ஆ. அது கஷ்டமா இருக்கும்.
அது
வாழும்போது ஒரு பயம் ஒன்று வரும் அவங்களுக்கு.
ஆ.
என்ன அப்படி வந்து வந்துடுவோமோ?
தைரியத்தை உருவாக்கி கொள்ளுங்க அக்கா.
ஆஹ்
அதான். ம்.
தைரியத்தை உருவாக்கி கொள்ளுங்க. என்ன சொன்னா
இல்ல, நான் என்ன என்னன்னு இல்ல என்னன்னு இல்ல நான் இயற்கை இந்த யதார்த்தத்தை எழுது யதார்த்தம்.
துணிந்தவனுக்கு ஒரு நாள் சாவாம், கோழைக்கு ஒவ்வொரு நாளும் சாவாம்.
அதான். ம். அதான் உண்மை. ம் ம்.
கோழை ஒரு நாள் சாவான், வீரன்
இல் இல்ல இல்ல கோழைக்கு ஒவ்வொரு நாளும் சாவான், துணிஞ்சவனுக்கு ஒரு நாள் சாவான்.
ஒவ்வொரு நாளும் சாவான், வீரன் ஒரு நாள் செத்து போய் செத்துட்டு போயிடுவான். என்ன உம்
துணிந்தவனுக்கு ஒரு நாள் சாவான்.
ஆனா அதெல்லாம் யோசிக்க கூடாது நேவிஸ்.
நான்
இன்றுதான் வாழ்க்கை.
வாழ்வு வேற.
நான் யோசிக்க இல்ல, நான் யோசிக்க இல்லைங்க, நான் யோசிக்கல.
இன்றைக்கு நீங்க வாழ்றத யோசிங்க, மற்ற பேர் யோசிக்க தேவையில்லை. இந்த நேரம்
நான் கவிதைக்கு எழுதுனேன், கவிதைக்காக எழுதுனேன். என்ன பத்தி சொல்லுங்க.
ஆஹ் இல்ல இல்ல, அத உண்மையாக அப்படி சில பேர் இருக்கிறார்களோ
கவிதை எழுதும் போது உங்களோட மனம் அந்த
உண்மையா
தெரியாது.
நேரத்துக்கு தானே போயிருக்கும்.
உண்மையான வ- நடக்கிற இதுகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, ஞாபகங்களா எத்தனை பேர் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல நீங்க சொல்றது சரி. அதுக்காக வந்து ஒவ்வொரு நாளும் விடியக்குள்ள கடவுளே இப்போ இன்றைக்கு நடக்கும் அப்படியே நினைச்சு கொண்டு வந்த வேண்டாம். அந்த நாள் நரகமாயிரும்.
ம்.
சரியா? அதை
அதுதான்.
உம்
விட்டுட்டு இந்த நொடி இந்த நாளை நான் என்ஜாய் பண்றேன், சந்தோஷமா ஏற்றுக்கொள்றேன் என்று சொன்னீங்கன்னு சொன்னா
ம் ம். உண்மைதான். ம்
உம்
கொஞ்சம் அந்த மனம் தான் இருக்கும் தான். எல்லாரும் மனம் ஒருகுறாங்கன்னு சும்மாவா சொன்னார்கள் இல்லை தானே. ஆனால் ஒவ்வொருத்தர் இப்போ சுவிஸில் தரிச்சின்ற வீட்டுக்கு மேலே ஒரு பாட்டி இருந்திருக்கிறார் கீழே, சரியா, ஃப்ளாட்ஸில். அப்போ அந்த பாட்டியை இவர்கள் ஒவ்வொரு நாளும் கண்டுகர சொல்லி எல்லாம் வந்து இதுன்றது. அப்புறம் திடீரெண்டு ஏதோ கேள்விப்பட்ட ஹாஸ்பிட்டல்லன்னு சொல்லி அவர் அந்த பாட்டி இவர்கள் போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்தா அவருக்கு கேன்சர் இருந்திருக்கு ரெண்டு மூணு வருஷமாக தெரியாது, தெரியாமல் இவர் ஸ்மோக் பண்ணி அதெல்லாம் இதுன்றவராம்.
உம்
அப்புறம் இவர்கள் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு, கீழே இருந்த பாட்டி தானே அப்படின்ட்டுட்டு வந்துட்டு அப்புறம் என்னடா ஒரு சத்தத்தையும் காணுமே அப்படி இப்படின்ட்டுட்டு திரும்ப எதுக்கும் ஒரு தரம் பார்ப்போம் திரும்ப ஹாஸ்பிட்டலில் போயிட்டு போயிருக்கிறாரு. போனால் அவர் எப்போவோ இறந்துட்டார். ஆனால் அந்த பாட்டின்ற பேர பிள்ளைகள் எல்லாம் அவர்களுக்கு தெரியும், ம
ம் ம்
உம்
பிள்ளைகள் எல்லாம் அதுகள் கூட ஒரு வார்த்தை சொல்ல இல்லை அவர்களுக்கு.
இங்கே அப்படித்தான்.
உம்
ஓ அப்போ பானா அவர் போன எட்டாம் தேதி இறந்தது, இவர்கள் போனது ரெண்டு நேற்று முந்தின நாள், கிட்டத்தட்ட ஒரு மாசமா அதுதான் பாருங்க.
ம்
இப்போ நல்லா பழகினது. ஆனால் அந்த பிள்ளைகளும்
ஓ, அதுதானே பாருங்க. அப்ப அப்ப உம்
இல்ல, அது அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
அந்த
தங்களோட துக்கத்தை வந்து மற்றவைக்கு சொல்றது அதெல்லாம் அவங்களுக்கு விருப்பம் இல்லை.
சொல் விருப்பம் இல்லை.
ஆ, நல்லா பழகுனாக்களுக்கு காட் போடுவாங்க.
உம்
இப்ப எங்கட பக்கத்துல இந்த
உம் உம்.
இல்லை இல்லை நல்லா பழகினது அவங்களோட பக்கம் ஒரு மாதிரி பேர்கள்.
இறந்திருந்தாங்க.
அப்போ பிள்ளைகள் இருக்கான், பேர பிள்ளைகள் இருக்கான். ஒருத்தர் கூட ஒரு வார்த்தை இப்படி நடந்துட்டுதுண்டு சொல்ல இல்லை.
ஓ, இப்ப ரோட்ல பாருங்க, ரோட்ல நாங்க போற நேரத்துல மன்னிக்க மன்னிக்கவும் வாணி.
அப்போ பாருங்க, இதான் மனுஷ இருக்கு. இருக்கும் வரைக்கும் தான் எல்லாம். இல்லாட்டா இல்லை, தெரியாது. ஆ.
இப்ப ரோட்ல போற இப்ப நடந்து போற நேரத்துல சில சில வயது போன பெண்கள், வயது நல்லா வயசு போயிருக்கும், கொஞ்சம் நல்லா சட்டியா கூவி கூவி போவாங்க. இந்த கடைகள்ல வந்து இந்த சின்ன இந்த கஃபூ ரெண்டு கடை அதுல வந்து சின்ன பேக்ல அதோட சாமான வாங்கிக்கொண்டு தூக்கிண்டு வருகுதுகள். அப்ப ஏன் அவங்களுக்கு அந்த நிலைமை? வீட்டுல ஒருத்தரும் இல்லாததால தானே அவர்களுக்கு அந்த நிலைமை வந்திருக்குது. அது தாங்களே வந்து தங்கள சாமான்களை வாங்கிட்டு போகும்போது அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்குள்ள ஒரு அது ஒரு பரிதாபமா பரிதாபப்பட்டு வேலை இல்லை.
இல்லை, அது அது இருக்கும். இருக்கு.
இல்ல அப்படி நினைக்க தேவையில்ல. நீங்க அவ வந்து வெளியில நடந்த வரைக்கும் அவக்கு ஒரு நல்ல ஒரு ந- இது வரும், புத்துணர்ச்சி ஒன்று வரும்.
அப்படி இல்ல, தன்னம்பிக்கையோட சந்தோஷத்திலயும் வரலாம். ம்.
தானா வந்து தானா சமைச்சு தானா பண்ணிட்டு சமைக்கிற எல்லாம் அவக்கு ஒரு
அதானே.
ஓ அதுதான் அப்படிதான் அதுதான் தானே தான் இப்ப இல்ல தானே வந்து ச- இப்ப வீட்டுல பெரிய ஆட்கள்லாம் இருந்தா சாமான வாங்கிட்டு வந்து போட்டா மனுஷன் வீட்டுல இருந்து சமைக்க
சந்தோஷமா இருக்கும். இல்ல அவ நடந்து போய் கடையில போய் சாமான் வர்றது அவக்கு விருப்பமா இருக்கும்.
அது சில பேருக்கு விருப்பம் இல்லை.
ம்,
ஆமாம், அப்படித்தான்.
அவ வெளியில போய் தான் நாலு பேரை பார்த்து கடையில சாமான் பண்ணிட்டு வர்றது அவக்கு அது விருப்பமா இருக்கும்.
ம்.
என்ன
விருப்பமா இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். அதான்
மற்ற அவர்களுக்கு உதவி செய்யறது சில பேருக்கு விருப்பம் இல்லை. நிவிச் நான் பார்த்திருக்கிறேன்.
விருப்பம் இருக்காது உண்மைதான்.
ஆமாம்.
ம்,
ம்.
ஏதாவது எடுத்து தரட்டாண்டாலே இல்லை இல்லை வேண்டாம் தாங்களே செய்வோம் என்று நேரே சொல்லுவார்கள்.
ஓ! இல்லைன்டுவார். ஆ. ஆமாமாமா. ம்.
அதே மாதிரி தான் வா இந்த ர- ரயில நிக்கல, இந்த இதுல கியூல நிக்கலையும் முன்னுக்கு போங்கன்னு சொன்னா போக மாட்டோம்.
ம்.
இல்ல நீ போன்னு
போ
ஆம்
நிப்பினும்.
போவாங்க.
அது ஒரு சாமானோட நிப்பினோம்.
ஆமா.
ம்.
ம்.
அன்னைக்கு பஸ்ஸுல ஏறி வந்தேன் வாணி, பஸ்ஸுல மன்னிக்கவும், பஸ்ஸுல ஏறி வந்தேன்.
ஒரு சாமானோட நிப்பினா போச்சுன்னா போக மாட்டோம்.
அப்ப எனக்கு சீட் அந்த அந்த மனுஷனுக்கு முன்னாலதான் எனக்கு சீட் கிடைச்சது. அப்ப அதுல இருந்தேன். அப்ப அந்த மனுஷன் என்ன பார்த்துட்டு, ஆஹ் அப்ப நானும் அந்த ஒரு பேக்ல சாமான வாங்கிக்கணும் வந்தேன். அந்த மனுஷி அந்த இங்க அந்த பத்தாசை பண்றது வந்து சாப்பாடு இந்த ஃப்ரீயா கொடுப்பாங்க. அந்த சாமான்கள் சாப்பாடு அந்த அதுல பெரிய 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 வண்டி இல்ல. அந்த சாப்பாடு சாமான்களை வாங்கி கொண்டு வந்து வந்து அதுல எடுத்துக்கிட்டு ஆகுன்னு சொல்லி போட்டு என்னட்ட சொல்லுது அந்த கிழவி சொல்லுது, ஐயோ இதுதான் இதுதான் வாழ்க்கை. அவ சொல்றா, பிரெஞ்சுல சொல்றா, இதுதான் வாழ்க்கை. அஹ் மேலதான் நாங்க எப்பயும் மேலேயே தான் நினைச்சுக்கிட்டு இருக்கணும், மேலே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். என்ன பதில் சொல்றா, நீ இப்போது மேல நினைக்காத, ஆனா எனக்கு இதுதான் வாழ்க்கை, நான் இப்ப வெளியில போகணும் போல இருக்கு. அந்த மனுஷன் சாமான வச்சுக்கணும் என்னென்னதான் போய் இறங்கி போகுமோன்னு தெரியாது. அப்படி ஒரு அந்த அவ தன்மையே இது பண்ணிக்கிட்டு இருக்குது அந்த மனுஷன்.
ம்.
அப்ப அப்படி ஒரு நிலைமையை பார்க்கும்போது நமக்கும் அப்படி வந்துருமோன்னு ஒரு பயம்.
இல்ல, இல்ல. ரெண்டு, மூணு கேட்டகரி இருக்குது பாருங்க.
ஏன் அப்படியெல்லாம் யோசிக்கிறீங்க?
ம். இப்ப சிலருக்கு பிள்ளைகள் இப்ப ஆன்லைன் தான் இருக்குது. அப்போ ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி போட்டு இருந்துருவார்கள்.
ஆ.
அம்மாவை கொண்டு இது இந்த அட்ரஸுக்கு போட்டுட்டு. சிலருக்கு அதனை நீ செய்கிறது எனக்கு நேலாத மாதிரி நீ நினைக்கிறியோன்னு சொல்லி அவர்களாகவே தங்களுக்குள்ள ஒரு உற்சாகத்தை வரவழைக்கிறவர்களும் இருக்கிறார்கள்.
அஹ்
ம்.
பக்கத்தில் ரெண்டாலும் நான் போர் பாலை வாங்கிட்டு வாரேன் அப்படின்ட்டுட்டு. சரியா? இப்போ இங்கே ஒருவருக்கு அட்வைஸ் பண்ணப்படுகிறது, இன்னும் ஆறு கிழமைக்கு போகக்கூடாதுன்ட்டு. ஆனால் அவருக்கு இருந்து கொள்ள இயலாது. அப்போ அன்றைக்கு போயிட்டு வந்துட்டு திரும்ப சொன்னார், ஏழாம இருக்கு. நான் சொன்னேன், உங்களுக்கு கொழுப்பு தானே சொல்லியாச்சு, ஆறு கிழமை வலிக்கிடக்கூடாது வீட்டுக்குள்ளே. அவருக்கு பழக்கம் இல்லை அது. அவருக்கு வெளியில் போகணும், ஃப்ரெண்ட்ஸோட தண்டணும், தான் தன்னை ஆக்டிவாக வச்சுருக்கணும் அப்படின்ட்டுட்டு.
உம்
அப்போ இப்போ சிலருக்கு வந்து நான் ஹெல்ப் பண்ணுறதும் பிடிக்காது. அவர்கள் சொன்ன மாதிரி பஸ்ஸுக்குள்ளேயே சிலர் வந்து நிற்பார். நான் எழும்பி எத்தனை நாள் ஏமாந்து போயிருக்கிறேன். நான் it's all right, you sit down அவர் நிற்பார்.
ஆ.
அப்போ அப்படியான ஆட்களுக்கு நாங்கள் கேட்குறதா விடுறது.
ம், ம்.
இப்போ கேட்காட்டா சொல்லுவினோம், இளையவர்கள் உட்கார்ந்திருக்கணும், பெரியவர்களுக்கு மதிப்பு கேட்கவும் இல்லை, மதிப்பு கொடுக்கவும் இல்லை. அவர்கள் அனுபவப்பட்டவர்களாக இருக்கலாம் சிலவளை. சரியா, இவர்களை கேட்டு இவர்கள் இருக்க மாட்டார்கள்ட்டு அப்படியெல்லாம் நிறைய விஷயங்கள் தான்.
<laughs>
ஆனால் என்ன செய்யறது, தனிமைன்றது ஒரு கொடுமை தான், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, தனிமையில தனிமைண்டா ஒரு கொடுமை தான்.
அதுக்கேற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் எங்களை கொஞ்சம் தயார்படுத்தி நாங்கள் உற்சாகத்தோட கொஞ்சம் உஷாராக தெரிய வேணும்.
தனி அதுதான்.
ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்காகத்தான் அக்கா இங்கே எல்லாம் அந்த பியூட் ஹவுஸ் அமைச்சு வச்சிருக்காங்க. தனிமைன்னு தெரியும் படியா வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் வச்சிருக்கிறாங்க. வீட்டு பாருங்க, இங்க எல்லாம் நிறைய தனியா இருக்கிறாங்க.
ம்.
அங்க போய் பார்த்து நேற்று இந்த நோன்பு திறக்கிற இதுக்கு வெள்ளைக்காரர்கள் தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க உண்மையில.
ம்.
அவ நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா, ஒவ்வொரு ஆக்களோட சாப்பாடை செய்து கொண்டு அவங்க அந்த கெமேண்டியால உருவாக்கப்பட்டதுதான். ஆஹ் நாங்க எங்களோட சாப்பாடை செய்து கொண்டு போய் அங்க சாப்பிடுறோம், பகிர்ந்து சாப்பிடுற.
ம்.
வெள்ளைக்காரர்களுக்கு சரியான விருப்பம். வயசு போன சனங்கள்ல நான் அவங்க சொல்லி சமைச்சு சாப்பிட்டு அந்த கொண்டு போனதை வச்சு எடுத்து சாப்பிட்டு காய்ச்சி கொண்டு கோப்பி குடிச்சு கொண்டு அப்படியே நீங்க சொல்ற மாதிரி நடந்து கொண்டு போகுதுங்க.
ம்
அப்ப யோசிச்சு பாருங்க, அப்ப அதுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி இருக்கிறாங்க.
ம்.
எங்க நாங்க இருக்கிறோமோ அது முக்கியம் இல்லை, நாங்க எப்படி அதை நாங்க எடுத்துக்கொள்றோம் என்பதுதான் முக்கியம். என்று சொன்னா, எனது தாயாரிடம் இருந்து நான் கற்றுக்கொண்டது ஒன்றே உண்டு. அவட அல்மாரிக்குள்ள பார்த்தா ஒரு வெள்ளை வெள்ளை சாரியும் ஒரு சிவப்பு சாரியும் எங்களோட பாப்பாட ஒரு பழைய வெள்ளை சாரனும் இருக்கும், ஒரு பேக்கில் போட்டு வச்சிருப்பா. எப்ப நான் அந்த அல்மாரி அடுக்கிற நேரமும் அது இருக்கும். அப்ப நான் கேட்கிறேன், நான் ஏம்மா இதை வச்சிருக்கிறீங்க, என்னத்துக்கு இது பழசுதானே இது வேணும். அவ சொன்னா, நான் செத்தா தேடி தெரியக்கூடா, இதைத்தானே எனக்கு போடணும். நாங்க சிவப்பு சீலை போடுற பெண்களுக்கு, ஆண்களுக்கு பச்சை சீலை போடுற அந்த கழுவுற டைம்ல அவ அதை புதுசு போட மாட்டாங்க, கோடி துணின்னு சொல்லுவாங்க, அதை எடுக்க மாட்டாங்க, பாவிச்ச துணி தான் பாவிப்பாங்க. ஆனால் மேல சுத்துறதான் வெள்ளை துணி. அந்த அந்த கழுவுறதுக்கெல்லாம் பாவிக்கிறது அந்த உடுத்து பழச்சி கழுவி வச்சிரு அந்த துணியெல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தா மனுஷி. அப்ப யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு அறிவு. அப்ப பயப்பட எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு உள்ள புள்ள பிறந்தா நாங்க சந்தோஷமா ஏற்றுக்கிறோம். அந்த பிள்ளை எப்ப சரி சாகத்தான் வேணும், அதான் உண்மை, அதான் நிஜம். அந்த பிள்ளை கஷ்டம்தான், அதை ஏற்றுக்கொள்றது கஷ்டம், சொல்ற லேசு, அதை நாங்க ஏற்றுக்கொள்ளணும். போன வாரம் எங்கட வீட்டு பக்கத்துல ஒரு நிகழ்வு நடந்தது. வெளுசெல்லாம் வந்து ஊண்டு ரோட்டெல்லாம் அடைச்சு போட்டாங்க. என்னட்டு பார்த்தா ஒரு கிழமையா தனியா இருந்தாலும் ஒரு பூனையோட தான் இருந்தவர். அவரு சத்து போய் ரெண்டு மூணு நாள் பக்கத்துல மணக்குதுன்னு சொல்லித்தான் ஆளை எடுத்து கொண்டு போன அவரோட வீட்டை பூனைக்கு எழுதி வச்சிருக்கிறாரு.
ம் ம்
ஓ அப்ப கேள்விப்பட்டோம். அவர் வா அவருக்கு உத்தரவு இல்லை. அந்த பூனைய இப்ப போலீஸ் கொண்டு போயிருக்க, அந்த பூனை செத்ததுக்கு பிறகுதான் அந்த வீடை விற்கலாம், இல்லாட்டி அந்த அரசை உடைமைப்படுத்தலாமா அந்த வீடை. அது அது வரையும் வந்து
பூனை கழுது வச்சிருக்கா மனுஷன்.
பூனை
ஏன் இப்போ பிள்ளைகள் இல்லை?
பிள்ளைகளில் அவரு அவரு புள்ள மாதிரி வளர்த்திருக்கிறார் அந்த பூனைய.
சரி, பூனைக்கு நாள் கொண்டு நடந்தா
அது அந்த வீடு அரசாங்கத்துக்கு போகும் அது.
புறம்போக்கு நிலமா வீட்டா போயிடுமா தானே?
அப்ப அதுல நின்று அந்த கம்யூனிட்டியில வேலை செய்யற பொம்பளை எனக்கு பழக்கம். அப்ப நாங்க தான் அவங்க வந்து அந்த வீட்டுக்கு பூ வச்சுட்டு போறாங்க. ஏன் தெரியுமா? அவர் அந்த பூனையா பராமரிப்பு நிலையத்துல வச்சு வளர்க்குறாங்க பூனை. பூனை எப்ப சாகுதோ அப்பதான் அரச உடைமையாக்கப்படுமா அந்த வீடு.
இந்த மனுஷன் வேறு யாருக்கும் பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்காச்சும் எழுதி வச்சுக்க இல்லை, பக்கத்தில் உள்ள பிள்ளைகளுக்காச்சும் எழுதி வச்சுக்கலாம் தானே.
அதை கூட்ட கூட்டு கூட்டுறதுக்கு ஆட்கள் போட்டிருக்கிறாங்க இப்ப கம்யூனிட்டியார். நாங்க போய் பழக மாட்டோம் தானே வாணி, பழகி இருந்தாலும் வச்சிருப்பாங்க. ஏன் ஜெர்மனில எங்களுக்கு தெரிஞ்ச இந்த கூட்டாளிப்புல புனிதம் என்று சொல்லி
இல்லை இல்லை, இப்போ அவர் மட்டும் தனியாக இதன் இருக்க மாட்டார். ஏதோ ஒரு சொந்த பந்தம் ஆரோண்டு தான் இருந்திருக்கும். அப்போ
சிலாக்களிட தனியா வாழுவாங்க நிறைய பேரு வேற இடங்கள்ல இருந்து. ஜெர்மன்ல ஒரு இளங் ஆஹ் நம்ம நம்ம தாயகத்து
இல்லை இல்லை, அது பலருக்கு அது நடந்து. இங்கே ஒரு படியன் அங்கே சின்னத்திலே வந்து அப்புறம் கிராண்ட்மா மாதிரி ஒரு மனுஷி வளர்த்து அவருக்கு அந்த சொத்துல எழுதி கொடுத்த கதை நிறைய இருக்குது.
ஆஹ் கொடுத்துருக்கிறாங்க.
ஆனால் இவர் ஒரு பூனை எழுதினத்தை இல்லாட்டி ஒரு இல்லத்துக்கோ ஏதோ ஒன்று எழுதி இதை விற்றுட்டு அவர்களுக்கு பராமரிங்கன்னு சொல்லலாம்.
இல்ல அது அரசாங்கத்துக்கு போகும் அந்த வீடு. அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு இல்லாட்டி அது ஒத்துழைப்பு இல்லாம இருந்து அது அரச உடைமையாக்கப்படும். இங்க அந்த அந்த பூனை செத்தத்துக்கு பிறகுதானா அவர் அந்த அவர் இந்த லோயர்கிட்ட போய் எழுதியிருக்கிறாரு பாருங்க பேப்பர்.
ஓ இல்லை, செத்தது பிறகு இப்போ உங்களோட அந்த இதெல்லாம் இருக்குதானே, இப்போ முதியோர் இல்லங்கள் இல்லாத இதுகள் எல்லாம் அதுகளுக்கு எழுதி வச்சிருக்கலாம் தானே.
ஓ
இவர்களுக்கு இதை இந்த பணத்தை ஒரு கட்டட நிதிக்கோ அல்லது இவர்களுக்கோ செய்யுங்கன்னு சொல்லி செய்யிருக்கலாம் தானே இந்த மனுஷன்.
அதான் அவரோட மனசுல அந்த பூனை பிள்ளையா பார்த்திருக்கிறாரு. அதான் நான் நான் உணர்றேன் அதை.
பிள்ளையா பார்த்தாலும் அதுக்கும் ஒரு நாள் இருக்கும் தானே ஏதோ ஒன்று.
ஓ
இப்போ இப்போ சொத்துக்காகவே பூனை கடத்தப்படும்.
இப்ப வந்து ஆக்கள் போட்டு கிளீன் பண்றதுக்கு ஆக்கள் போட்டிருக்காங்க.
சொத்து சொத்துக்காக பூனை கடத்தா விட்டா சரி, பூனையை
என்ன மாதிரி
சொத்துக்காக பூனையை கடத்தா விட்டா சரியாக்கள்
இல்ல பூனைய கொண்டு போயிட்டாங்க அவங்களோட வீட்டு அவங்களோட இதுல கொண்டு போயிட்டாங்க. இப்ப என்னன்னு சொன்னா அந்த பூனை அந்த வீடு
பூனை கையெழுத்து போட தெரியாதே பூனைக்கு. கொண்டு போய் பிரயோசனம் இல்லை.
ஓ இந்த பூனை அந்த வீடை கிளீன் பண்ண ஆக்கள் போட்டிருக்காங்க ஜெமல.
பிரயோஜனம் இல்லை. இல்லை இல்லை, கையெழுத்து போராட்டாலும் ஜெவலர்களே அதில் ஃபிங்கர் பிரிண்ட் இந்த இது இருக்குது தானே, அதை எடுத்து மயில தொட்டுட்டு வைக்கலாம் தான்.
நாலு நாலு காலையும் அப்படியே வச்சா போச்சு.
ஆ கால் நகத்தால் வைக்கலாம் தானே. அப்போ
அதுல பூனைக்கு எழுதேக்க பூனை கையெழுத்து போட்டு தானே இருக்கணும் அங்க.
வச்சு அப்படி வச்சுதான் இருப்பாங்க நான் நினைக்கிறேன்.
ஏதாவது ஒரு அடையாளம், அந்த பூனையோட படம் ஏதாவது அடையாளம் வச்சுதான் இருக்கும்.
அடையாளம் வச்சுதான் எழுதி இருப்பாங்க.
இல்லை இல்லை, பூ பூனையின் அடையாளங்கள் மற்ற பூனையின் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் ஆக்களுக்கு இருக்குது தானே மட்டும்.
<laughs>
அது மாதிரி இப்போ ஆரம்ப காலங்கள்லாம் என்ன சைன் வைக்க தெரியாதவர்கள் என்ன செய்தார்கள், இந்த இப்போ கட்ட விரலில் அதுவும் அப்பாட போஸ்ட் இப் இப்போ இப்போ படிக்கிறேன்னா படிக்கலையோ அந்த ஃபிங்கர் பிரிண்ட் தான் இப்போ கட்டாயம் முக்கியமாக படுது.
இல்ல இப்பவும் செய்யறோம் தானே. இப்ப முக்கியமா செய்யணும். இப்ப பாஸ்போர்ட் எடுக்க கட்டாயம் ஃபிங்கர் பிரிண்ட் தேவை. பாஸ்போர்ட்டுக்கு கட்டாயம் ஃபிங்கர் பிரிண்ட் தேவை.
அப்போ படிக்காத ஆக்களுக்கு அப்பா போஸ்ட் ஆஃபீஸுக்கு வாருங்கள், அது அப்போ அப்பா அந்த மை மாதிரி ஒன்று இருக்கும், அது அந்த ஒரு தட்டை இது, அப்போ அதில் வச்சுட்டு தான் இப்படியா இது செய்யல அந்த ஃபோமில் செய்வார்கள்.
ஓ
அப்போ இப்போ எல்லாரும் அதான் கட்டாயம் வைக்கணும் இந்த தம் பிரிண்ட்.
கட்டாயம் வைக்கணும்.
அப்ப எல்லாரும் நாங்க படிக்காதாக்கத்தான்
அப்போ பூனைக்கும் அது இருந்திருக்கு, மஞ்சையும் அப்படி தொட்டு போட்டு மையில் வச்சிருப்பார்கள்.
வச்சிருப்பாங்க.
அதுக்கு தேகை இருக்குமோ தெரியாது.
வித்தியாசம் ஓப்பனா ஆ
என்னது யாருக்கு தெரியும்.
தேகை இருக்குமோ தெரியாது.
கொடுத்து வச்ச பூனை. நன்றி வணக்கம்.
சில
நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். விளையாடுகளாக படுபவர்கள்.
நன்றி வணக்கம்.
வணக்கம்.